எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாய் இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். உம்முடைய நாமம் அது மகத்துவம் உள்ளது, அது வானங்களுக்கு மேலாக அது இருக்கிறது. இது தேவனை பற்றி பேசுகிறது. ஆனா மனுஷனை பத்தி பேசும்பொழுது, அடுத்து மனுஷனை பத்தி வேதவசனம் சொல்லுகிறது. மூணாவது வசனம் பாருங்க. உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். அப்படித்தான் இருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய சூரியன், சந்திரன் இதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு முன்னாடி நாம எப்படி இருக்கிறோம்? கொசு மாதிரி இருக்கிறோம். ஒண்ணுமே இல்லை, நாம் ஜீரோ. மனிதன் சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் பொழுது அவனே மிரண்டு போகிறவனா இருக்கிறான். சூரியனை பார்த்த உடனே அவனால் அதை தாங்கிக்கவே முடியல. சாதாரண கண் கொண்டு கூட நாம சூரியனை பார்க்க முடியாத அளவுக்கு அவைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை, பத்தோடு பதினொன்னாக இருக்கக்கூடிய ஒரு கோள், அவ்வளவுதான். அண்ட சராசரங்களையும் பார்த்தா அதிலே ஒரு கோள் நன்றாக எரிந்து கொண்டிருக்கிறது, நல்ல தீயால் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இந்த மாதிரி ஒரு சூரியன் லட்சக்கணக்கில் அண்டங்களில் இருக்கிறது. அதுல ஒண்ணு இப்ப நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு சூரியனையே நம்மளால என்ன செய்ய முடியல, பார்க்க முடியவில்லை. கணக்கில் அடங்காத லட்சக்கணக்கான சூரியன்கள் இருக்கின்றன. அதே மாதிரி அந்த சூரியனை சுற்றியும் நிறைய கோள்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் இந்த எட்டு ஒன்பது கோள்களை இருக்கக்கூடிய அதை மட்டுமல்ல, அதற்கு வெளியேயும் ஏதாவது உயிரினங்கள் இருக்குமா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனிதன் இதை பார்க்கும் பொழுது அவன் ஒரு கடுகை போன்று இருக்கிறான். ஆனால் ஒரு உயிர் இல்லாத ஒரு சூரியன் என்பது பயங்கர ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கு. இப்ப மனுஷன் பார்க்கிறான், என்ன பண்ணிடுறான்னா, அவனால் இந்த சூரியனை கிரகித்துக் கொள்ள முடியவில்லை, அதை கடவுளாய் மாற்றி விடுகிறான். சந்திரனை அவனால் கிரகித்துக் கொள்ள முடியவில்லை, அதை என்னவாய் மாற்றி விடுகிறான்? ஆஹ் கடவுளாய் மாற்றி விடுகிறான். ஆனால் இந்த சங்கீதம் எழுதப்படும் பொழுது கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்டது. அப்படி எழுதப்பட்ட அந்த சங்கீதத்துல சூரியனை உயர்த்தி பேசல, சூரியனை தேவனாய் பேசல. ஆனா அந்த சூரியனை பார்க்கும்போது மனுஷன் சாதாரணமானவனாய் தெரிகிறானே, ஆண்டவரே நீர் படைத்த சூரியனை என்று சொல்லுகிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு வெளிப்பாடு பாருங்க. நீங்க பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களிலும் சூரியனை படைத்த ஒரு கடவுள் என்று இருக்காது. விரல் விட்டு எண்ணிரலாம். சூரியனவே என்னன்னு வச்சிருப்பாங்க, கடவுளா வச்சிருப்பாங்க. ஏன்னா மனுஷனால கிரகித்து கொள்ள முடியல, அதை பார்க்க முடியல. இந்த சூரியனை ஒருத்தர் படைச்சிருக்க வாய்ப்பு கிடையாது, இதுதான் என்னவா இருக்கணும், கடவுளா இருக்கணும். ஏன்னா ஒரு மனுஷன் அப்படித்தான் யோசிப்பான். கிரேக்க மதத்துல கூட சூரிய கடவுள்கள் இருக்கிறார்கள். அப்பல்லோ, இவர்கள் எல்லாம் யார்? சூரிய கடவுள். இன்னைக்கு அப்பல்லோ அப்படிங்கிறது கார் டயர் கம்பெனியா போயிருச்சு. அவங்க தான் அந்த மாதிரி பேரெல்லாம் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வேதாகமத்துல ஆண்டவரே நீர் படைத்த சூரியன், பாத்தீங்களா எவ்வளவு ஒரு அற்புதமான வெளிப்பாடு. ஆனா அதை பார்க்கும் பொழுது மனிதனை நினைச்சு கூட நீங்க பார்க்க முடியாத அளவுக்கு அவன் உருவத்துல சின்னதா தெரியுறான், ஒண்ணுமே இல்லை. மனிதன் பார்க்கிறதற்கு அழகா இருக்கிறான்னு கூட சொல்ல முடியாது. மனிதனை விட நிறைய உயிரினங்கள் மிக அழகா இருக்கிறது. பறவை இனங்களை பாருங்க, நினைச்சா கூட நாம அப்படி கலர் அடிக்க முடியாது. அத்தனை அழகான கலர் வண்ணங்களோடு பறவை இனங்கள் இருக்கின்றன, பூக்கள் இருக்கின்றன. அந்த மாதிரி கலர்ல நீங்களே ட்ரெஸ் போட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நாம ஒரு அழகான கலர்ல ட்ரெஸ் போடணும்னா நமக்கு என்ன தேவைப்படுகிறது? அந்த மாதிரி செடிகள் தேவைப்படுகிறது, அந்த பூக்கள் தேவைப்படுகிறது, அதுல இருக்கிற ரசாயனம் தேவைப்படுகிறது. அதுல இருக்கிற கலரை எடுத்துட்டு வந்து தான் நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கலர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மனுஷனால எதையுமே உண்டு பண்ண முடியாது. இவைகளெல்லாம் தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். மனிதன் எதையுமே உண்டு பண்ணல. ஈவன் கரண்ட்டை கூட மனுஷன் கண்டுபிடிக்கல, கர்த்தர் தான் கண்டுபிடிச்சார். எப்படின்னா, இந்த உலக உருவாக்கும் போதே உயிரினங்களையும் படைத்தார். அப்படி உயிரினங்களை படைக்கும் பொழுது மீன்களை படைத்தார். அதுல ஒரு மீன் கரண்ட்டை உற்பத்தி பண்ணும், ஏல் அப்படின்னு ஒரு மீன். தேவன் இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான தனித்தன்மைகளை உருவாக்கி இருக்கிறார். நீங்க கூகுள்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த ஏல் அப்படிங்கிற அந்த மீன் அறநூறு வோல்டேஜ் அது கொடுக்கக்கூடியது. திடீர்னு யாராவது பக்கத்துல அதை கடிக்க வந்துட்டா போதும், தண்ணிக்குள்ள என்ன பண்ணணும்னா அடுத்த நிமிஷம் வோல்டேஜை உருவாக்கிடும். நம்மளாம் போனோம்னா கிட்டத்தட்ட மயக்கம் போடுகிற அளவுக்கு அது வந்து கரண்ட்டை உருவாக்கும். சின்ன சின்ன உயிரினங்கள் செத்தே போயிடும் அந்த ஷாக்ல. இதெல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் பிறக்கிறதற்கு முன்னாடியே இந்த மீன்கள் எல்லாம் உலகத்தில் என்ன செய்து கொண்டிருக்கின்றன, வாழ்ந்து கொண்டு இருக்கின்றன. நீங்க அந்த கூகுள் அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த மீனை வச்சுக்கிட்டு லைட் எரிய வைப்பாங்க. நிறைய இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எல்லாத்தையுமே தேவன் உருவாக்கி வச்சார். அதை நமக்கு ஏற்ற வண்ணம் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் அதை வந்து பயன்படுத்தி கொண்டோம். That's it, அவ்வளவுதான். இல்லாத ஒண்ணு அவனால உருவாக்கவே முடியாது. இருக்கிறதை வைத்து கொண்டு நாம் அழகாய் சிலவற்றை உருவாக்குகிறோம். மரம் என்று ஒன்று இருக்கிறதா, இந்த பிரசங்க பீடத்தை உருவாக்கி கொண்டோம், அவ்வளவுதான். இதுக்கு ஒரு ஞானம் நமக்கு தேவைப்படுகிறது. ஏற்கனவே இந்த உலகத்துல காந்தம் இருக்கிறது, மேக்னெட் இருக்கிறது, அதை நான் உருவாக்குகிறேன். இப்படி மனுஷன் இந்த ஞானத்துல தேவன் ஏற்கனவே வச்சதை வைத்து கொண்டு இவன் என்ன செய்கிறான், ஒரு சில பொருள்களை சில ஆராய்ச்சிகளை செய்து உருவாக்கி கொள்ளுகிறான். ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர்னா இல்லாதவைகளிலிருந்து உருவாக்குகிறவர். நாம் ஒன்றை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆக்க சக்தி தேவை, எரிசக்தி தேவை. நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், பைக்ல போகணும்னா அதுக்கு பெட்ரோலுங்கிற ஒன்றை ஊத்தி தான் அதை என்ன செய்யறோம், எரிக்கிறோம். ஏதோ ஒன்றை செய்து தான் நம்ம அதை செய்ய முடியும். ஆண்டவருக்கு அது தேவையில்லை. எப்படி? அதனாலதான் அவர் ஆண்டவராக இருக்கிறார், அதனாலதான் அவர் தேவனா இருக்கிறார். He is God. அப்ப அவர் உருவாக்கிய அந்த சந்திரன், அவர் உருவாக்கிய அந்த சூரியன், இந்த சாதாரண ஒன்று இல்லாம அக்கிரணை பொருளுக்கு முன்பதாகவே மனுஷன் ஒன்றுமில்லை. ஆனால் பாருங்க, இந்த சங்கீதத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்ன? அவன் மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். ஆனாலும் பாருங்க, தேவன் என்ன பண்ணி இருக்கிறாருன்னா, அஞ்சாவது வசனத்துல, நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். இது ஒரு ராஜாங்க வார்த்தை. ஒருவரை அரசராய் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு என்ன செய்வார்கள்? முடிசூட்டுவார்கள். அந்த தலையில கிரீடத்தை வைத்து அந்த வார்த்தை, அந்த ஊர்ல இருக்கிற யாரும் இவருக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படியணும். இப்ப தேவன் என்ன பண்றாருன்னா, முடிசூட்டி விட்டார். இப்ப நான் ராஜாவா இருக்கிறேன், அந்த பெரிய அதிகாரத்தை பெற்றுக்கொண்டேன். இப்ப ஒரு சாதாரண மனிதன் ராஜாவாய் முடிசூட்டினால் அவனுக்கு கீழ்ப்படிவதற்கு அங்கு மக்கள் இருப்பார்கள். இப்ப என்னையே ஆண்டவர் முடிசூட்டினாருன்னா எனக்கு கீழ்ப்படிய யார் இருக்கா? அடுத்த வசனத்துல அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஆறாவது வசனம், உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அப்ப எது நமக்கு இப்ப கீழ்பட்டிருக்கு? தேவனுடைய கரத்தின் கிரியைகள் கீழ்பட்டிருக்கு. அதாவது மனுஷனுக்கு கீழ்பட்டிருக்கிறது. எதெல்லாம் கீழ்பட்டிருக்கு? இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்கள், மரம், செடி, கொடிகள், உலகத்துல எல்லாமே தேவனுடைய கரத்தின் கிரியைகள். தேவ தூதரிலும் அவனை சற்று என்ன செஞ்சிட்டீங்க?
சிறியவனாக்கிட்டீங்க. அப்ப தேவ தூதர்கள் நம்ம கீழ்ப்பட்டு இல்லை. நீங்கள் நானும் தேவ தூதன்ட்ட போய் வேலை வாங்க முடியாது. யாராவது அப்படி எங்கேயாவது போதிச்சாங்கன்னா தயவு செய்து நம்பாதிருங்கள். தேவ தூதர்கள் நமக்கு பணிவிடை செய்திருக்கிறார்கள். ஆனா தேவ தூதனை நீங்க என்ன செய்ய முடியாது? வேலை வாங்க முடியாது. அப்ப தேவ தூதர்கள் யாருக்கு கீழ்ப்படிவார்கள்? தேவனுக்கு கீழ்ப்படிவார்கள். தேவ தூதனே, இந்த அங்க போ, இந்த இங்க வா, அதை செய், இதை செய் என்று நீங்களும் நானும் எதுவும் சொல்ல முடியாது. தேவன் மட்டும்தான் சொல்லுவார். அடுத்து, வேற எந்த மனிதனையும் ஆண்டவர் நமக்கு கீழ்ப்படுத்தவில்லை. மனிதர்களுக்குத்தான் எல்லா கரத்தின் கிரியைகளையும் கீழ்ப்படுத்தி இருக்கிறாரே ஒழிய மனிதனை மனிதனுக்கு என்ன செய்யல? கீழ்ப்படுத்தல. இந்த சபையில ஒருவேளை நான் போதகன் என்று சொன்னால் எனக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பது தவறு. It is against the God's word. நான் கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பேன், அந்த வார்த்தைக்கு நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு தனி மனிதனுக்கு கீழ்ப்படிதல் இல்லை. நான் இன்னொரு மனிதனை கீழ்ப்படுத்த சொல்லி வேதம் சொல்லல. சரி, கீழ்பட்டிருக்குன்னா என்னது? நான் என்ன சொன்னாலும் அவைகள் கேட்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் பாத்தீங்களா? அதுக்கு பேரு கீழ்ப்படிதல் இல்லை. ஏய், ஒரு ஆடு வா, ஏய் மாடு போ, சூரியனே அப்படி அந்த பக்கம் போய் நில்லு, சந்திரனே இந்த பக்கம் ஓடிரு, இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு சூரியனை ஆட்டி படைத்தால் இந்த உலகம் எப்படி இயங்கும்? அதல்ல. அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படிதல். நான் என்ன சொன்னாலும் இப்படி நிறைய பேர் நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், ஆண்டவர் அதிகாரம் உடையவராக இருந்தார், கடலை நிறுத்த சொன்னார், நிறுத்தி விட்டார். ஆக மொத்தத்துல உங்களுக்கு இயற்கையின் மேல் அதிகாரம் இருக்கிறது, எதை எங்க வேணாலும் நிறுத்திடலாம் அப்படின்னா இந்த உலகத்தை நமக்கு எடுத்து குட்டிச்சவராக்கிடுவோம். இந்த உலகம் தேவனுடைய கரத்துல இயங்கிட்டு இருக்கு. அப்ப நாம் இதற்கு அதிகாரியா இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் அதற்கு அடிமைகளாய் இல்லைங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். சூரியனை விட நான் மேலானவன், அது எனக்காக படைக்கப்பட்டிருக்கிறது, நான் வாழுவதற்காக அது அது எனக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறதே ஒழிய அதற்கு நான் அடிமை இல்லை. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்திற்கு நான் அடிமை இல்லை. சில விலங்குகள் இருக்கிறது, அந்த விலங்குக்கு நான் என்ன இல்லை, அடிமை இல்லை. அது சாதாரணமாய் விலங்கு, that's it. அது என்னை போல அது ஒரு படைக்கப்பட்ட உயிரினம். ஆனால் நான் முடிசூட்டப்பட்டிருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் தேவ ஞானத்தை கொடுத்திருக்கிறார், சாயலை கொடுத்திருக்கிறார். அது இல்லாவிட்டால் எனக்கும் அதற்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. இப்ப நான் தேவ சாயலை அடைந்திருக்கிறேன், எனக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டால், ஒருவேளை இந்த சரீர பிரகாரமாக நிறைய ஒற்றுமைகள் இருக்கலாம் இந்த உயிரினங்களுக்கு, ஆனால் நான் அதற்கு கீழ்ப்படிய மாட்டேன். சங்கீதம் எட்டு, உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொல்லி அடுத்த வசனம் சொல்லுகிறது, ஆகாயத்து பறவைகள், சமுத்திரத்து மச்சல்கள், கடல்கள் சஞ்சரிக்கிறவைகள் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஒன்பது, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதா இருக்கிறது. கடைசியா நம்ம ஆராதிப்பதற்கு ஒன்னே ஒண்ணுதான், நம்மை இந்த உலகத்துல எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் முடிசூட்டி வைத்திருக்கிறார். நமக்கு கீழாக எல்லா ஜீவன்களையும் வைத்து விட்டார், எல்லா பொருள்களையும் வைத்து விட்டார். இப்ப நீங்க தேவனை எப்படி ஆராதிக்க போகிறீர்கள் என்று சொன்னால், நீங்கள் இவைகளுக்கு அடிமைகளாய் இல்லை என்பதை காண்பியுங்கள். ஃபர்ஸ்ட் மனிதன் ஆதாம் உருவாக்கப்பட்டான். ஆண்டவர் சொன்னார், ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கி இந்த பழம் உங்களுடையது அல்ல. ஆனா அவங்க அந்த பழத்துக்காக ஏங்கி கடைசியில் அந்த பழத்துக்கு அடிமையானார்கள். ஆயிட்டாங்களா இல்லையா? இனி அவங்க தேவனை எப்படி ஆராதிக்க முடியும்? இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எதற்குமே அடிமையாகாதீங்க. ஆண்டவரே சில சமயம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாருன்னா வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு எத்தனையோ பழங்களை கொடுத்திருந்தார். ஆனால் அவைகளுக்கு அவர்கள் என்ன இல்லை, அடிமை இல்லை. இன்றைக்கு தேவனை ஆராதிக்கணும்னா ஒரே குவாலிஃபிகேஷன், நீங்க எதற்குமே அடிமை இல்லை. அடிமைனா என்ன? ஒரு விஷயத்திலிருந்து வெளியில வர முடியாது, அங்க போய் மாட்டிக்குவோம். நீங்க ஏதாவது அதிகமா கடனை வாங்கிட்டீங்கன்னா யாராவது ஒரு இடத்துல அந்த காலத்துல அடிமையா கொண்டு போய் வித்துட்டு வந்துருவாங்க. நீங்க வேற வழியே கிடையாது, அவங்களுக்கு என்ன அடிமை. இப்ப அந்த மாதிரி நீங்க எதுக்காவது அடிமையா இருக்கீங்களா? தேவனை என்ன செய்ய முடியாது, ஆராதிக்க முடியாது. நிறைய பேரு கடன் விஷயத்துல தப்பிச்சிருவாங்க, வேறு சில விஷயத்துல தப்பிச்சிருவாங்க. ஆனால் கோபத்துல அடிமையா இருப்பாங்க. அதுல கடைசி வரைக்கும் அவங்களால என்ன செய்ய முடியாது, வெளியில வர முடியாது. இச்சை, அவங்கனால அந்த இச்சையான காரியத்தை பார்க்கறதுல இருந்து அவங்கனால வெளியில வரவே முடியாது. அதுல அடிமையாய் கிடப்பாங்க. நீங்க எதுக்குமே அடிமை இல்லப்பா, உங்களை எல்லாம் முடிசூட்டி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பத்தான் தேவனை நீங்க என்ன செய்ய முடியும், ஆராதிக்க முடியும். இந்த ஆண்டவர் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வந்தார். நீங்க எதற்கு அடிமையா இருக்கிறீங்கிறத ஆண்டவர்கிட்ட ஒத்துக்குங்க. ஆண்டவரே, நான் கோபத்திற்கு அடிமையா இருக்கிறேன், பணத்துக்கு அடிமையா இருக்கிறேன், நான் புகழுக்கு அடிமையா இருக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பாராட்டுக்கு, புகழ்ச்சிக்கு, பேர் பெருமைக்கு, இச்சைக்கு, போதை வஸ்துக்கு. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எதற்குமே உங்களை நான் அடிமையாய் வைக்கவில்லை. உங்களை நான் என்ன செய்திருக்கிறேன், முடிசூட்டி இருக்கிறேன். ஒரு அரசன் எதற்கும் அடிமை கிடையாது. ஏன்னா சங்கீதம் சொல்லுகிறது, நாம சிறிய ஒரு வஸ்துவாய் இருந்தாலும் கூட நம்மை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார், சகலத்தையும் முடிசூட்டி அவைகளுக்கு மேலான அதிகாரத்தை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம எதற்குமே அடிமை இல்லை. நீங்க அடிமைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஏதாவது ஒரு பழக்க வழக்கத்திலிருந்து உங்களால விடுதலையாக முடியலன்னா இந்த சத்தியத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இதற்கு எனக்கு அடிமையாகக்கூடிய இடத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து விட்டார், நான் வலுக்கட்டாயமா அடிமையா இருக்கிறேன்னு நினைச்சுக்கோங்க. இப்படித்தான் ஒருவனுக்கு பதினைந்து வருட காலம் சிறை தண்டனை விதித்தார்கள். அவன் சிறைச்சாலையில இருக்கிறான். இடையில என்ன ஆயிடுச்சு, சிறைச்சாலையில இடம் பத்தவில்லை. அதுல இருக்கிற பாதி பேரை கொண்டு போய் இன்னொரு ஒரு தனியா ஒரு இடத்துல இருக்கிற சிறைச்சாலையில் அடைத்து விட்டார்கள். இப்ப இடையில அரசாங்க அறிவிப்பு வருகிறது, அந்த அரசாங்க அறிவிப்பின் பிரகாரம் மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு கைதிகளை எல்லாம் நாங்கள் விடுதலையாக்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே ஒவ்வொரு சிறைச்சாலைக்கும் போனாங்க. இங்கெல்லாம் எந்த கைதியும் வைக்க வேண்டாம், எல்லாரையும் விடுதலையாக்கி விடுங்கள், எல்லாரையும் விடுதலையாக்குங்கள். ஒவ்வொரு சிறைச்சாலை இடத்துலையும் போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. நீங்க எல்லாம் கைதிகள் கிடையாது, உங்களுக்கு அரசாங்கம் விடுதலையை அறிவித்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு சில கைதிகள் அவங்க அந்த விடுதலையின் வார்த்தையை கேட்டாங்க. ஓ, நமக்கு விடுதலையா, சரி ஓகே விடுதலை. ஆனா உள்ள இருந்து வெளியில வரல, கதவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டாங்க. ஓ விடுதலையா, உள்ள இருந்து வெளியில வரல. நிறைய பேர் வெளியேறி போயிட்டாங்க. இவங்க பார்த்தா திரும்ப உள்ளேயே உட்காந்துருக்குறாங்க. ஒரு வருஷமாச்சு, ரெண்டு வருஷமாச்சு, உள்ளேயே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு நாள் ஜெயிலர் வந்தாரு. இவங்க யாருமே வெளியில போலையா? இல்ல போல, அங்கேயே தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. போனார், உங்களுக்கு எல்லாம் விடுதலை சொல்லியாச்சு ஐயா, நீங்க ஏன் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, ஏன் போல? இல்ல யாராவது எங்களை வெளியே கொண்டு போய் விடுவாங்கன்னு நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்கு. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்லிட்டாரு, எப்ப நீங்க அவர் மேல் விசுவாசம் வைத்தீர்களோ, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் என்ன செய்றீங்க, விடுதலை ஆறீங்கன்னு சொல்லியாச்சு பாத்தீங்களா? விடுதலை ஆக்கிட்டார். ஆனா நீங்கள் நான் என்ன சொல்லிட்டு இருக்கோம், விடுதலை ஆக்கிட்டீங்க, ஆனாலும் இதை விட முடியல, ஏதாவது ஒண்ணு செஞ்சு தூக்கி விடுங்க. ஆண்டவர் இந்த பழக்கத்தை எங்களால என்ன செய்ய முடியல, விட முடியல, எப்படியாவது இதை விட வைங்க. யானையினுடைய காலில் கட்டப்பட்ட சங்கிலியை வெட்டியாச்சு, வெளியில வான்னு சொன்னா யானை வரமாட்டேங்குது. அது என்ன எதிர்பார்க்குன்னா, புடிச்சு கையை பிடிச்சி யாராவது இழுத்து விடுவாங்க. அதுக்கே எல்லா சக்தியும் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணுச்சு, முயற்சி பண்ணி பண்ணி பாச்சு, அதால வெளியில வர முடியல. ஏன்னா காலில் என்ன கட்டி இருந்தது, சங்கிலி கட்டி இருந்துச்சு. இப்ப சங்கிலி ஆண்டவர் வெட்டிட்டாரு, இப்ப வர சொல்றாரு. இது முயற்சி பண்ண மாட்டேங்குது, வர மாட்டேங்குது. இல்ல என்னைய தூக்கி விடுங்க, இழுத்து விடுங்க. இன்னைக்கு நாம அப்படித்தான் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஆண்டவர் அதனாலதான் சொல்லுகிறார், தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்துரு. ஏன் அதெல்லாம் எப்படி ஆண்டவரே, நீங்களே எழுப்பி விடுங்க, எழுப்புங்க, கையை பிடிச்சி தூக்குங்க, எல்லாமே பண்ணி ஆயிற்று, எல்லாம் நீங்க தான் என்ன செய்யணும், வரணும். ஒரு கெட்ட பழக்கத்தை விட நீங்க என்ன செய்யணும், முயற்சி செய்யணும். நீங்க வந்து அதை விட்ட ஆண்டவர் அவ்வளவுதான், விட்டுறலாம். நீங்க உங்க கையில தான் எல்லாம் இருக்கிறது. ஆண்டவர் அவர் பாட்டை செஞ்சிட்டாரு, அவர் பக்கம் முடிச்சிட்டாரு. நீங்க அவரை ஆராதிப்பதற்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டாரு. ஆனா நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், விடாம உடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். ஆனா இந்த சத்தியத்தை நீங்க வேற மாதிரி தப்பா புரிஞ்சுக்க கூடாது. கர்த்தர் எனக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டாரு, அப்ப உலகத்தில் இருக்கிற எல்லா பணத்தையும் என் வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம். ஆண்டவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு வந்து என்ன பண்ணிடலாம், என்கிட்ட கொண்டு வந்து வைக்கலாம். பண ஆசை தான் இந்த மாதிரி ஒரு சிந்தனையை சிந்திக்க வைக்கும். ஆண்டவர் முதல்ல உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். நித்தியத்திற்குரிய எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். ஊர் உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க வைக்கிறது இல்லை. ஆண்டவருடைய ஆவிக்குரிய எல்லா குணாதிசயங்களையும் நீங்க என்ன செய்ய முடியும், உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும். அதற்கான எல்லாவற்றையும் அவர் செய்து வைத்து விட்டார். ஆகவேதான் நாம் தேவனை ஆராதிக்கிறோம். இந்த தகுதியோடு தேவனை நாம் என்ன செய்கிறோம், துதிக்கிறோம். சோ இப்பேற்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை நம்ம துதிப்போம். நாம விட முடியாத எப்பேற்பட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து நம்ம என்ன செய்வோம்? விடுவித்துக் கொள்ளுவோம். ஏன்னா கர்த்தர் விடுதலையை அனௌன்ஸ் பண்ணிட்டார். அவர் எனக்காக விடுதலையை கொடுத்து விட்டார்.